ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். யாரை பற்றினா மகாகவி காளிதாசர் பற்றி. ஆச்சி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், மகாகவி காளிதாசர் வந்து ஆடு மாடு மேய்ச்சிட்ருப்பார், ஒரு இளவரசியை கல்யாணம் பண்ணுவார். அப்புறம் காளி தேவியோட அருள் நாக்கில் டங்கில் எழுதி அவருக்கு வந்து ஒரு பவர் வரும், ஒரு அருள் வரும். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து மகாகவி காளிதாசராக மாறிடுவார். அந்த உஜ்ஜயினி நாட்டு மன்னன்ட்டு இவர் பெரிய அரசவை புலவராக இருப்பார், கவிஞராக புலவராக இருப்பார். அவர் என்ன செய்கிறார், ஒரு நாள் ஒரு தெருவில் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கிறார். அப்போ தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து தண்ணி இறைச்சிட்ருக்குறாங்க. முந்தி பார்த்திங்கன்னா கிணத்துல தண்ணி, முந்தி ஆச்சி சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் கிணறு தான் இருந்தது. முந்தியெல்லாம் கிணத்துல தான் புள்ளி போட்டு கயர் போட்டு வாளி போட்டு இறைச்சி தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ தான் உங்களுக்கு பைப்பு சுவிட்சு போட்டால் தண்ணி வருது, பைப்பில் தண்ணி வருது. முந்தி ஆச்சி சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் கிணறு தான். அப்படி ஒரு அம்மா வந்து தண்ணி இறைச்சிட்ருக்குறாங்க. காளிதாசர் போகிறார். போயிட்டு அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா குடிக்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க பார்த்துட்டு நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, எதுக்கு இந்த அம்மாட்ட போய் நம்ம நம்மளை பற்றி சொல்லணும், நம்ம பெரிய கவிஞர், மகாகவி கவிஞர், இதெல்லாம் எதுக்கு இந்த அம்மாட்ட சொல்லணும், இந்த அம்மாக்கு என்ன அவ்வளோ இதாக தெரிய போகுது. அதனால இவங்க இவர் என்ன பண்ணுறாரு, நான் சும்மா வழிபோக்கன்மா, நான் ஒரு வழிபோக்கன், தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வழிபோக்கன்னா ரெண்டு பேரை தான் தெரியும், ஒருத்தவங்க சூரியன், இன்னொன்று சந்திரன். டெய்லி போயிட்டு போயிட்டு வர்றாங்க, ஒரே பாதையில் போயிட்டு போயிட்டு வராங்க, வேறு பக்கம் மாற்று பாதையே கிடையாது. அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு தெரியும் வழிபோக்கனா, நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. பரவாயில்லையே இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கும் போல இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி ஒரு விருந்தாளியை நினச்சிக்கங்க, என்னைய ஒரு கெஸ்ட்டு, ஒரு விருந்தாளியை நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, விருந்தாளியே எனக்கு ரெண்டு பேர் தான் தெரியும். என்ன ரெண்டு பேர் அப்படின்னு கேட்குறாரு. ஒன்று மரணம், இன்னொன்று நோய். மரணம் டெத்து, எப்போ வேணாலும் வரும், எங்கேனாலும் வரும், உக்காந்தா வரும், நடந்தால் வரும், பஸ்ஸில் போனால் வரும், ஃப்ளைட்டில் போனால் வரும், எங்கே போனாலும் மரணம் வரும். அது மாதிரி நோய் டிசீஸ் என்ன வேணாலும் எப்போ வேணாலும் வரும். திடீர்னு சளி பிடிக்கும், காய்ச்சல் பிடிக்கும், தொப்பை வலிக்கும், ஸ்கூலுக்கெல்லாம் போக மாட்டோம் தானே நம்ம, அந்த மாதிரிலாம் நமக்கு நோய் எப்போ வேணாலும் வரும். அந்த ரெண்டும் தான் விருந்தாளி, கெஸ்ட்டு, எப்போ வேணாலும் வருவாங்க, எப்போ வேணாலும் போவாங்க. நீ யாருப்பான்னு கேட்குறாங்க. உடனே இவருக்கு கோவம் வந்துருச்சு.
என்னம்மா இப்போ நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஒழுங்கா எனக்கு தண்ணி கொடுக்க போகிறீங்களா இல்லையா? நான் ரொம்ப பிடிவாதக்காரன் தெரியுமா, உங்கள்கிட்ட இருந்து தண்ணி வாங்கி குடிக்காமல் நான் போக மாட்டேன், எனக்கு ரொம்ப பிடிவாதக்காரன் நான் அப்படின்ற. ஓ, பிடிவாதக்காரனா நீங்கள்? எனக்கு ரெண்டு பேர் தான் தெரியும். என்ன ரெண்டு பேர் அப்படின்னு கேட்குறாரு. ஒன்று முடி, இன்னொன்று நெகம் அப்படின்றாங்க. ஏன்னா இது ரெண்டும் தான் ரொம்ப பிடிவாதமாக வெட்ட வெட்ட வளர்ந்துட்டே இருக்கும். இப்போ வீட்டுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது அம்மா அப்பாலாம் நெயில் கட் பண்ணி விடுவாங்கல்ல, ஹேர் கட் பண்ணி விடுவாங்கல்ல, கட் பண்ணி விட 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 வளர்ந்துட்டே இருக்கும்ல. அவங்க ரெண்டு பேர் தான் பிடிவாதக்காரங்க. நீ யார், முடியா இல்லை நெகமா, நீ யாருப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஏம்மா எனக்கு தண்ணியை கொடுங்கம்மா, நான் அடி முட்டாள்மா, நான் காலிலே உழுதுட்டார், நான் முட்டாள் அடி முட்டாள் அப்படின்னு அந்த அம்மா காலில் தண்ணியை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. உன்னை எனக்கு முட்டாளுமே எனக்கு ரெண்டு பேரும் தான் தெரியுன்றாங்க. இவருக்கு ரொம்ப இதாகிடுச்சு. என்னது அப்படின்னு கேட்குறாரு. அதாவது தப்பே செஞ்சுட்டு ஈஸியாக அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க மன்னர்கள். மக்களை ஆட்சி செய்கிற மன்னர்கள் ராஜாலாம் எவ்வளோ தப்புனாலும் அது ஈஸியாக எடுத்துக்குவாங்க. அதுக்கு தலையாட்டுறாங்க ஒரு மந்திரிகள், தலையாட்டுற மந்திரிகள் அவங்க ரெண்டு பேர் தான் முட்டாள், அடி முட்டாள் ரெண்டு பேர் தான், மன்னனும் மந்திரியும் அப்படின்றாங்க. உடனே இவருக்கு எப்பா ஆளை விட்டால் போதும், எனக்கு தண்ணியே வேணாம், என்னை ஆளை விட்டால் போதும்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கடைசியில் அவங்க வந்து தண்ணியை தெளித்தா அவங்க ஒரு சரஸ்வதி தேவியாக இருப்பாங்க. இந்த கதையில் என்னென்னா, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி மற்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறது. கொஞ்சம்தான் தெரிஞ்சிருக்கும். உலகத்தில் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஆனால் நமக்கு தாண்டா அந்த வேர்ல்டில் இருக்க எல்லாரையும் நமக்கு தான் தெரியும், மற்றவங்களெல்லாம் முட்டாளாகவே பார்க்குறது, முட்டாளாகவே நினச்சிக்கிறது, அப்படி இருக்கிறது ரொம்ப ஒரு தப்பான விஷயம். முதல்ல மற்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறதே முத ஒரு ரொம்ப ஒரு தப்பான விஷயம். நீங்கள் ஸ்கூல்லையுமே ஃபஸ்ட் மார்க் வாங்குறீங்க, ஒரு கிளாஸ் பீப்புள் லீட்ரு, ஒரு ஸ்கூல் பீப்புள் லீட்ரு, இல்லை அவார்டு வாங்குறீங்க, அது வாங்கினாலுமே நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு ஹெட் வெயிட் வந்துடக்கூடாது. ஆஹா நமக்கு இவ்வளோ பெரிய இது கிடச்சிட்டே, நிறைய போஸ்டிங் கிடச்சிருச்சே, நம்ம நிறைய மார்க் எடுத்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கோமே அப்படின்னு அந்த ஹெட் வெயிட் வந்துடக்கூடாது. மற்றவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கக்கூடாது. நமக்கு தெரியாது ஏத்தாப்பில் இருக்கவனுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏத்தாப்பில் இருக்கவனுக்கு தெரிஞ்சவனுக்கு நமக்கு தெரியாமல் இருக்கும் நிறைய விஷயங்கள். அப்படி தானே? நமக்கு எல்லாம் தெரியுன்ற அந்த ஆட்டிடியூடு எப்பயுமே இருக்கக்கூடாது. மற்றவங்கள சீப்பாக நினைக்கக்கூடாது, மற்றவங்கள மட்டமாக நினைக்கக்கூடாது முதல்ல. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஓகேவா? ஆச்சு உங்களுக்கு நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி கதையோடு வரேன்.